யாழ்ப்பாணம் குப்புளான் வடக்கை பிறப்பிடமாகவும் வரணி கரம்பை குறிச்சி கிழக்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சரவணமுத்து சுப்பிரமணியம் அவர்கள் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சரவணமுத்து கதிராசி பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்ற வேலாயுதம் பிள்ளை கதிர்காமி பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், காலம் சென்ற இந்திராணி செல்லம் அவர்களின் அன்பு கணவரும், விஜேந்திரா விஜீவன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், நிரோஜ் ஜனார்த்தனி ஆகியோரின் அன்பு மாமனாரும், வினிதன் விருஷ்கா ஆகாஷ் ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான நேசம்மா ராசலிங்கம் ராஜேஸ்வரன் மற்றும் கந்தசாமி யோகேஸ்வரன் ஜெகதீஸ்வரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், பரமானந்தன் இந்திராணி கலைவாணி பரமேஸ்வரி கலா ரூபி ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.